அருணகிரிநாத சுவாமிகள் கந்தர் அலங்காரம் என்ற ஒரு அற்புதமான பாடலை உருவாக்கியிருக்கிறார். கந்தர் அலங்காரம் என்பது அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட முருகப்பெருமான் பற்றிய பாடல் தொகுப்பு. இதிலே நூறு பாடல்கள் உள்ளன. இதில் சிற்றிலக்கியங்கள் ஒன்று என்று சொல்கிறார். ஆக இந்த கந்தர் அலங்காரம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இதனுடைய ஆசிரியர் அருணகிரிநாத சுவாமிகள். சிற்றிலக்கியத்தை சார்ந்தது, நூறு பாடல்களை கொண்டது, கட்டளை கலித்துறை ஆனது. இதனுடைய கருப்பொருள் என்னன்னா முருகப்பெருமானின் புகழும் அதன் பெருமையும் சொல்வது. முருக பக்தர்களின் பாராயண நூல்களில் ஒன்று. அதனால கந்தர் அலங்காரம் அப்படி. ஏற்றை தவஞ்சற்றும் இல்லாத வெண்ணை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவாம் செஞ்சடாடவி மேலாற்றை பணிதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. அழித்து பிறக்க ஒட்டா அயில் வேலன் கவியை அன்பா எழுத்து பிழையற கற்கின்றீர் எரி மூண்டது என்ன? விழித்து புகையழ பொங்கு வெங்கூற்றன் விடுங்கையிற்றாள் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்கும் அன்றோ கவி கற்கின்றதே கவி கற்கின்றதே. தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணியிட்டனுவாகி கிரௌஞ்சங்குலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடக நெளிந்தது. சோர் பேரணி கட்டது தேவாந்திரலோகம் பிழைத்ததுவே.
ஏ ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உனதால் சேர ஒட்டாரை அவர் செய்வதன் யான் சென்று தேவர் உய்ய. சோரனின் தூரனை சூரனை காருடல் சோரி கக்க கூரகட்டாரிட்டோர் இமை போதினில் கொன்றவனே. இமை போதினில் கொன்றவனே. திருந்த புவனங்கள் ஈண்ட பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவண பூந்தொட்டில் ஏறி அருவர் கொங்கை விரும்பி கடலழ கொண்டழ சோரழ விம்மி அழும் குருந்தை குறிஞ்சி கிழவன் என்று ஓதும் குவலயமே. குறிஞ்சி கிழவன் என்று ஓதும் குவலயமே. பெரும் பைம்புணத்தில் சிற்றேனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை மெய் அன்பினான் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனிப்பரானந்த தித்தித்து அறிந்த அன்றே. கரும்பும் துவத்து செந்தேனும் புலித்தரகை ததுவே. ஏ சலத்தில் பிணிபட்ட சட்டு கிரியை குட்டவிக்கும் எந்தன் உளத்தில் பிரமத்தை தவிர்ப்பாய் அவுணர் உரத்துகிற குலத்தில் குதித்து குளித்து கலித்து குடித்து வெற்றி களத்தில் செருக்கி கழுதாடவேல் தொட்ட காவலனே. வேல் தொட்ட காவலனே. ஒளியில் விளைந்த உயர் ஞான பூதரத்து உச்சியின் மேல் அலியில் விளைந்ததோரானந்த தேனை அநாதியிலே வெளியில் விளைந்த வெறும் வாழை பெற்ற வெறும் தனியை தெளிய விளம்பியவா முகம் ஆருடை தேசிகனே. முகம் ஆருடை தேசிகனே.
தேன் என்று பாகென்று வைக்கொணாம் மொழி தெய்வ வள்ளி கோந்தன் எனக்கு நேசித்தது ஒன்று உண்டு கூற அற்றோ. வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணும் அன்று தான் அன்று நான் அன்று அசரீரி அன்று சரீரி அன்றே. சொல்லுகைக்கில்லை என்றெல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையில் செல்ல என்னை விட்டவா ஈகல் வேலன் அல்ல. கொல்லியை சேர்க்கின்ற சொல்லியை கல்வரை கொவ்வை செவ்வாய் வள்ளியை புல்கின்ற மால்வரை தோலண்ணல் வல்லபமே. வள்ளியை புல்கின்ற மால்வரை தோலண்ணல் வல்லபமே என்று சொல் ஒன்றிலிருந்து பத்து பாடல் வரை பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். மாமா என்ன வேணும்?